கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ராஜாக்கள் பார்த்தோம். ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். பைபிள்ல 66 ஆகமங்கள்ல இவ்வளவு பார்த்துருக்கோம். இப்போ வந்து 1 நாளாகமம் வரைகிறோம். 1 நாளாகமத்துல இருந்து என்ன அப்படின்னா, நம்ம ஆதி ஆகமத்துல இது வரைக்கும் நம்ம பார்த்த ஆதி ஆகமத்துல இருந்தே பார்த்துட்டு வந்தோம்ல, அந்த இதுல உள்ள சரித்திரங்கள் ஃபுல்லாவே அந்தந்த பெயர்கள் எல்லாமே இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால நம்ம வந்து பைபிள்ல வந்து ஆதியில உள்ள பெயர்களெல்லாம் தேடணும் அப்படின்னு சொன்னா இந்த 1 நாளாகமம் 1வது அதிகாரத்துல பார்த்தாச்சுன்னா நம்ம எல்லா பெயர்களையும் பார்த்துடலாம். பேர் அட்டவணை எல்லாமே என்ன செய்யுது இதுல அடங்கியிருக்குது. அதை வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்போ முதலாவது பார்த்தது நம்ம என்ன செஞ்சோம், பழைய ஏற்பாட்டுல 1வது அதிகாரத்துல இருந்து கர்த்தருடைய சிருஷ்டிப்புகளை நம்ம பார்த்தோம். சிருஷ்டிப்புல 7வது நாள் 6வது நாள் என்ன செஞ்சாரு, கர்த்தர் மனிதனை உண்டாக்குனாரு. அந்த மனிதனுக்கு ஆதாம் சொல்லி பேர் வச்சாருன்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஆதாமுக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவன் பேர் வந்து சேத்து. ஆதாமுக்கு 3 குமாரர்கள் பிறந்தாங்க. மூன்றாவது பிறந்த ஆபேல், காயின் 2 பேரு. அடுத்துல காயின் இறந்து போயிருவான். காயின் வந்து ஆபேல் என்ன செய்வான், கொன்று போட்டுருவான். அதுக்கப்புறம் அவனுக்கு பிறகு கர்த்தர் குமாரனை கொடுத்தார், அவனுக்கு சேத்துன்னு சொல்லி பேர் வச்சாப்புல. அந்த சேத்துடைய நாட்களை தான் கர்த்தருடைய நாமத்தை ஆதாம் தொழுது கொள்ள ஆரம்பித்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ஆதாமுடைய குமாரன் தான் சேத்து. அந்த 3 குமாரர்கள்ல மூன்றாவது குமாரன் சேத்து. அந்த சேத்து பேர் அட்டவணை வந்திருக்கு. அடுத்தால சேத்துடைய குமாரன் பிறந்து ஏனோஸ். அவனுக்கு 2-3 குமாரர்கள் உண்டு. ஆனா அந்த இதுல ஏனோஸ் பேர் வந்து என்ன செய்யுது, குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் நமக்கு என்னது ஆதி ஆகமத்துல முதல் அதிகாரத்துல இருந்தே நமக்கு என்ன செய்யுது வந்திருக்கு. ஆதாமுக்கு வந்து குமாரர்களுக்கு பிறந்தது 4வது அதிகாரத்துல உண்டு. அந்த 4வது அதிகாரத்துல தான் ஆபேல் கர்த்தர் காணிக்கை அங்கிருந்து காயின் அவனை கொண்டு போட்டது. அடுத்துல சேத்து பிறந்து சேத்து கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டது. இது வந்து ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல இருக்கிறது. அதுக்கு அப்படியான ஆதாமுடைய குமார சேத்து, சேத்துடைய குமாரர் வந்து யாரு, நம்ம ஏனோஸ்ன்னு சொல்லி பாக்குறோம். இது வந்து 5வது அதிகாரத்துல இருக்குது. அந்த ஏனோஸ் ஒரு குமாரனை பெறுறான். அவனுக்கு பேர் வந்து கேனான். 2-3 பிள்ளைகள் பெறுறாங்க. அதுல ஒவ்வொருத்தருடைய பேர், அதான் 3 பிள்ளைகள் பெற்றதுல மூன்றாவது பையன் பெயர் குறிப்பிட்டது போல ஏனோசு 90 வயதான போது கேனானை பெற்றான். கேனானுக்கு பிறகு அவன் 95 வருஷம் உயிரோடு இருந்து குமாரர் குமாரத்திகளை பெற்றான் அப்படின்னு சொல்லி வரோம். அந்த ஏனோக்கு கேனானுடைய குமாரன் பேர் தான் மகலாயேல். இதெல்லாம் ஆதியாகமம் 5வது அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. மகலாயேல், அவனோட மகலாயேலுடைய குமாரன் பேரு யாரேத்து.
இந்த யாரேத்துக்கு ஒரு குமாரன் பிறக்கிறான், அவனை தான் ஏனோக்கு. இந்த ஏனோக்கு தான் என்ன செய்வான், கர்த்தரோடு என்ன செய்யறான், சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போவான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அந்த ஏனோஸுக்கு அப்புறம் ஏனோக்குக்கு அப்புறம் மெத்தூசலா பிறந்தான். மெத்தூசலா தான் நமக்கு என்னது அதிக வருஷம் உயிரோடு இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அவனுடைய நாட்கள் வந்து 969 வருஷம் பார்க்கிறோம். எல்லா மனுஷங்களே அதிக வருஷம் உயிரோடு இருந்தது யாரு? அந்த மெத்தூசலா தான். அந்த மெத்தூசலா வந்து 969 ஆதியாகமம் 5வது அதிகாரத்துல இருக்கிறது. அடுத்தால அந்த மெத்தூசலாவோட குமாரன் பேர் தான் லாமேக்கு. லாமேக்கு வந்து என்ன செய்வான், கர்த்தர் இந்த பூமியில நம்ம சபித்த பூமியில நம்ம இவன் தேற்றுவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பிறந்த குமாரனுக்கு நோவான்னு சொல்லி பேர் வைப்பான். அந்த லாமேக்குடைய மகன் பேர் தான் நோவா. இது வரைக்கும் 5வது அதிகாரத்துல செஞ்சுட்டு முடிஞ்சிருது. அந்த நோவாவுடைய குமாரர்கள் வந்து சேம், காம், யாபேத்து. சேம், காம், யாபேத்து 3 குமாரர்கள் நோவாவுக்கு பிறக்கிறாங்க. அந்த நோவாக்கு முன்பாக உள்ள சந்ததியெல்லாம் என்ன செய்யுது, அழிக்கப்பட்டது. அது அவங்க எல்லாம் பாவம் செஞ்சதுனால அந்த சந்ததியெல்லாம் என்னது அழிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். கர்த்தர் ஜலத்தினால அழிச்சாரு. நோவா மட்டும் பேழை உருவாக்கி வச்சு நோவா, சேம், காம், யாபேத்து இவங்க 4 பேருடைய மனைவிகள் மொத்தம் 8 பேரு. எல்லா மிருக ஜீவனும் 7 7 ஜோடா, சுத்தம் இல்லாத சுத்தம் இல்லாத எல்லா பறவைகள் மிருகங்கள் எல்லாமே பேழைகளை வச்சு பாதுகாக்கப்பட்ட மிருகங்கள் மட்டும் தான் என்ன செய்யுது, பாதுகாக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த நோவாவுக்கு அப்புறம் தான் ஜனத்தொகை பூமியில செய்து அதிகமா பெருக தொடங்குச்சு பார்ப்போம். இந்த நோவாவுடைய குமாரர்கள் சேம்காம் யாபேத்துல யாபேத்தினுடைய குமாரர்கள் யாருன்னா கோமர், மாகோகு, மாதா, யாவான், தூபால், மேசேக்கு, தீராஸ் என்பவர்கள் அந்த யாபேத்தினுடைய குமாரர்கள், நோவாவுடைய பேரமார்கள் இது. அடுத்தல நோவாவுடைய பேரத்துல யாப்பேத்தின் குமாரர் வந்து மூத்த குமாரர் பேரு கோமர். அந்த கோமருடைய குமாரன் அஸ்கினா, சிரிப்பாத், தொகர்மா என்பவர்கள். அடுத்தபடியாக யாப்பேத்தின் குமாரர் கோமர் பார்த்தோம். அடுத்தல யாவான். அந்த யாவானுடைய குமாரர்கள் எலிசா, தர்சீஸ், கித்தீம், தொதானியம் என்பவர்கள். அடுத்தபடியாக காம். காம் யாரு? நோவாவுக்கு ரெண்டாவது பையன். அல்லது நம்ம வந்து யாபத்தை பார்த்தோம். அடுத்தல காம் பார்க்கிறோம். காம் என்ற குமாரர்கள் கூஸ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்பவர்கள். அதுல மூத்த காமினுடைய குமாரன் கூஸ் முதலாவது குமாரன். அந்த மூத்த குமாரனுடைய குமாரர்கள் சேபா. இப்ப நம்ம வந்து ஒரு குடும்பத்துல ஒரு 4-5 பேர் இருக்கோம் அப்படின்னா அந்த மூத்த பிள்ளைகளுடைய பெயர்கள் தான் என்ன செய்யும், வழங்கும். இன்னாருடைய அப்பா, இன்னாருடைய அம்மா அப்படின்னு சொல்லி மூத்த பிள்ளைகளுடைய பெயர்கள் தான் என்ன செய்யுது, சந்ததிகள் வழங்கிட்டு வரும். அதே போல இந்த மூத்த குமாரர்களுடைய பெயர்கள் அட்டவணையில வந்துட்டு இருக்குது. எல்லாருடைய பெயர்களும் அட்டவணையில வரல. அதனால காமியோட குமாரர் மூத்த பேர் கூசு. அந்த கூசுவோட குமாரர் சோபா, ஆவிலா, சப்தா, ராமா, சப்திகா என்பவர்கள். இதுல வந்து ராமா மூத்த குமாரர் குறிப்பிடப்படல.
நாலாவது குமாரன் தான் குறிப்பிடப்பட்டிருக்கான் ராமா. இந்த ராமாவோட குமாரர்கள் சேமா, தீதான் என்பவர்கள். அடுத்தால கூஸ் யாரு? மூத்த குமாரன் சொல்லி பார்த்தோம்ல, அந்த மூத்த குமாரன் கூசுக்கு வந்து நிம்ரோதை பெற்றிருக்கான். இந்த நிம்ரோத் வந்து என்ன செய்யறான்? பூமியில பராக்கிரமசாலியா இருக்கிறான். பூமியில முதல் பராக்கிரமசாலி யாரு? கூஸ் தான். இது வந்து யாத்திராகமம் 7வது அதிகாரத்துல இருக்கிறது. கூசுடைய மனைவி. இதுல இருந்து நோவாவுடைய குமாரர்கள் சேம்காம், யாபேத்து வந்து என்ன செய்றாங்க? 6வது அதிகாரத்துல இருக்குது. இவங்களுடைய குமாரர்கள் இவங்க வந்து ஜலப்பிரளயத்துக்கு பரவு வந்ததுல, அதனால இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா 9வது அதிகாரத்துல இருந்து என்ன செய்யுது வருது. 9வது அதிகாரத்துல இருந்து தான் இவங்களுடைய பேர் அட்டவணைகள் அடுத்தால வருது. சேம்காம், யாபேத்து. அந்த அடுத்தால 10வது அதிகாரத்துல இவங்களுடைய சந்ததிகள் வருது. நோவா 9 அதிகாரம் வரைக்கும் அந்த பேழை செஞ்சது, பேழையில இருந்து பாதுகாக்கப்பட்டது வருது. அடுத்தால இந்த 10வது அதிகாரத்துலதான் நோவாவோட குமாரர்களுக்கு குழந்தைகள் பிறக்கிற வருது. அதனால இது ஆதியாகமம் 10வது அதிகாரத்தில் நினைச்சது அந்த நோவாவுடைய சந்ததியார்கள் வருது. அதுல இந்த கூம்ஸ் வந்து என்ன நிம்ரத்தை பெற்றான்னு சொல்லி பார்க்கணும்ல, அந்த நிம்ரத் தான் பூமியில முதல் பராக்கிரமசாலியா இருக்கிறான். அடுத்தபடியாக மிஸ்ராயிம். மிஸ்ராயிம் யாரு? கூஸ், காமின் குமாரர்கள் கூஸ் பார்த்தோம். அடுத்தல மிஸ்ராயிம். மிஸ்ராயிம் வந்து லூதிமீரையும் ஆனாமீரையும் லெகாபீரையும் நப்துவரையும் பத்ருமிஸ்ரையும் பெலிஸ்தரையும் பெற்ற கஸ்லூகியரையும் கப்தோக்கியரையும் பெற்றான்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக காம், கூஸ், மிஸ்ராயிம், பூத்து, கானான்னு சொல்லி பார்க்குறோம். நான் இதுல பூத்து போடலை. பூத்துண்ட குமாரர்கள், கானானுடைய குமாரர்கள் போட்டிருக்கு. கானான் தன் மூத்த மகனாகிய சீதோன், கேத்து, எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஏவியர், அரிகியர், சீனியர், அருவாதியமர், செமாரியர், சாமாத்தியர் பெற்ற காமாத்தியர் பெற்றான்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம வந்து கர்த்தர் வந்து கானான் தேசத்துக்கு ஜனங்கள், இஸ்ரேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வரும்போது அந்த கானான் தேசத்துல வந்து இருக்கிற மக்கள் எல்லாம் துரத்தி விட்டுட்டு கர்த்தர் வச்சான்னு சொல்றோம். ஏன்னா இவங்கெல்லாம் கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு இருந்ததுனால கர்த்தர் வந்து 10 விதமான ஜாதிகள் இருந்தாங்க. எபூசியர், கிர்காசியர், பெரிசியர், எமோரியர், அம்மோனியர், இப்படிப்பட்ட ஜாதிகள்லாம் இருந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல. ஏன்னா இவங்க வந்து என்னது, அவரவர் பேருல ஜாதி, அவரவர் பேர்ல பட்டணம், அவரவர் பேர்ல கிராமங்கள், இப்படிதான் உருவாக்கப்பட்டு வந்துச்சு. அந்த இதுலதான் நம்ம பார்க்கிறோம் கர்த்தர் அந்த கானான் தேசத்துக்கு ஜனங்களை கொண்டு வரும்போது கானான் தேசம், இப்ப கானான்னு சொல்லி பார்க்கிறோம்ல, அவன் பேர்ல கானான் தேசம் வந்துச்சு. அவங்களோட பிள்ளைகள் யாரு? சீதோன், கேத்து, எபூசியர், எமோரியர், கிர்காசியர்லாம் இருக்காங்களா, அந்த கானானுடைய பிள்ளைகள் தான் என்ன செய்யறாரு? கானான் வந்து கர்த்தர் என்ன செய்றாரு? சபிச்சிருப்பாரு. அதுல வந்து அதனால என்ன செய்யுது, அந்த கானான் சபிக்கப்பட்டவன். ஏன் அப்படி சபிக்கப்பட்டவன் சொல்லி பார்க்கிறோம் அப்படின்னா, நோவா குடித்து திராட்சை ரசத்தை குடிச்சிட்டு வெறித்து வஸ்திரம் இல்லாமல் விலகி கொண்டிருக்கும் போது காம் என்ன செய்யறான், இந்த கானான் என்ன செய்யறான்னா தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்த்துட்டு வந்தான். பார்த்துட்டு வந்தவன் என்ன செய்யறான், வஸ்திரத்தை கொண்டு போட்டு தகப்பனை மூடிட்டு வந்திருக்கணும். ஆனா அவன் மூடாத படிக்கவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா தன்னுடைய சகோதரர்கள்ட்ட வந்து என்ன செய்யறான் சொல்லிட்டான். சேம் டைம் காமட்டேந்து சொல்லிட்டான். சொன்னோன்னே இப்ப அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா வஸ்திரத்தை தோல்ல போட்டுட்டு பின்னால போய் அவங்க தகப்பனுடைய நிர்வாணத்தை பார்க்காதபடிக்கு மூடி போட்டுட்டு வந்தாங்க. அப்புறம் அவன் போதை தெளிஞ்ச உடனே இப்படி காளான் வந்து இப்படி பார்த்துட்டு சொன்னா சகோதரர்கிட்ட சொன்னாங்க. பேரை கேள்விப்பட்ட உடனே அப்பா என்ன செய்றாரு, நோவா என்ன செஞ்சாரு, தன்னுடைய மகனை சபிச்சிட்டாரு. அதனாலதான் கானான் சபிக்கப்பட்டவன் சொல்லி நம்ம பாக்குறோம். அந்த கானானுடைய சபிக்கப்பட்டவன் சொன்னனால அந்த கானானுடைய பிள்ளைகள் எல்லாமே பாருங்க சபிக்கப்பட்டவர்களா மாறிட்டாங்க. இப்ப அந்த ஜாதி மக்கள் தான் என்ன செய்றாங்க, அந்த கானான் தேசத்துல கர்த்தர் செழிப்பை உண்டாக்கும் போது இஸ்ரேல் தேச ஜனங்கள் அங்க போகும்போது அந்த கானானுடைய பிள்ளைகளா பேர் பாருங்க, எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஏவியர், அர்கீசியர், இவர்களெல்லாம் அந்த சபிக்கப்பட்டவர்கள்னு கர்த்தர் தவப்பட்ட பேர் வாங்கினதுபடி அந்த பிள்ளைகள்லாம் சபிக்கப்பட்ட ஜாதிகளா மாறிட்டாங்க. அதனாலதான் கர்த்தரை இவங்க பின்பற்ற விலகி இருந்தனால கர்த்தர் என்ன சொன்னாரு, கானான் தேசத்துக்கு இஸ்ரேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும்போது இவங்களெல்லாம் கர்த்தர் என்ன செஞ்சார், யுத்தம் பண்ணி விரட்டினார். அழிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் அழிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து இஸ்ரேலர்கள் யுத்தம் பண்ணி என்ன செஞ்சாங்க, இஸ்ரேல்னா யாக்கோபு, அவங்களை யாக்கோபு 12 பிள்ளைகள்னு சொல்லி பார்த்தோம். இஸ்ரேல் வந்து ஈசாக்குடைய பிள்ளைகள் சேம் யாக்கோபுன்னு சொல்லி ஏசா யாக்கோபுன்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த யாக்கோபுக்கு மறுபேர் தான் கர்த்தர் வச்சது இஸ்ரவேல்னு சொல்லி பார்த்தோம். அந்த அவங்களுடைய 12 பிள்ளைகளும் என்ன செய்றாங்க, கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டு அந்த கோத்திரங்கள் என்ன செய்றாங்க, இந்த கானான் தேசத்துக்கு போய் யுத்தம் பண்ணி என்ன செஞ்சாங்க, யோசுவாவோடு சேர்ந்து யுத்தம் பண்ணி, மோசேயோடு யோசுவாவோடு சேர்ந்து யுத்தம் பண்ணி அந்தந்த ஜாதிகளெல்லாம் அழிச்சு போட்டாங்க. அதுல ஒரு சில மக்கள் என்ன செஞ்சாங்க, விடுபட்டு போனாங்க. அவங்க எந்தெந்த அந்த 12 கோத்திரங்களுக்கும் நடுவுல சுதந்திரங்கள் கொடுத்தாங்கல்ல, அந்த சுதந்திரம் இவங்க நடுவுலயே இந்த அழிக்கப்படாத மக்கள் என்ன செய்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேர் விடுபட்டு இருந்தாங்க. அவங்க மூலமா தான் இன்னும் பாருங்க நமக்கு தேசத்துல அழிவு உண்டாயிட்டு அவங்கள வந்து பிரஜாதிகள் எல்லாம் என்ன செய்றாங்க, தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கானான் தன்னுடைய தகப்பனால சபிக்கப்பட்டனால அவங்க பிள்ளைகள் சபிக்கப்பட்டு பிள்ளைகளுடைய பேர் எல்லாமே பாருங்க சபிக்கப்பட்டுட்டு. அதனால நாம என்ன செய்யணும், நாமும் கர்த்தருடைய பிள்ளைகளா கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், பெற்றோர்களுக்கும் பயந்து நடக்கணும். பெற்றோர்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, அற்பமா நினைக்க கூடாது. பெற்றோருடைய வாயில நம்ம என்ன செய்வது, சாபத்தை வாங்கக்கூடாது. பெற்றோர்களும் பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது, சபிக்க கூடாது. உங்க சந்ததி அப்படியே சபிக்கப்பட்ட சந்ததியா ஆயிடுச்சு. அடுத்தபடியாக அவங்களுடைய கானானுடைய பிள்ளைகள் சீதோன், கேத்து, எபூசியர், எமோரியர், கிர்காசியர், ஏவியர், அர்கீசியர், சீனியர், அர்வாதியர், செமாரியர், காமாத்தியர் இவர்களை பெற்றிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தல சேம் பார்க்கல. நோவாட குமாரர்கள் சேம், காம், யாபேத்து. யாபேத்தை பார்த்துட்டோம், காமை பார்த்துட்டோம். அடுத்தல யாரு, சேம். இந்த சேம் வந்து என்ன செய்றாங்க, சேமுடைய சந்ததி பார்க்கிறோம். சேமுடைய குமாரர்கள் ஏலாம், அசூர், அர்பத்சா, லூத், ஆராம், உத்ஸ், கூல், கேத்தேர், மேசக் என்பவர்கள்.
இதுல மூன்றாவது குமாரர்கள் அர்பக்சாத். அர்பக்சாத்துடைய பிள்ளைகள் சாலா. சாலா வந்து என்ன செய்யறான்னா, சாலா வந்து ஏபேரை பெற்றிருக்கான். ஏபேர் வந்து ஏபேருக்கு 2 குமாரர்கள் பிறந்திருக்கிறாங்க. அந்த 2 குமாரர்கள்ல ஏபேருக்கு 2 குமாரர்கள்ல ஒருத்தன் பேரு பேலேகு, இன்னொருத்தன் பேரு யோக்தான். இந்த பேலேகு காலத்துலதான் பூமி முதலாவது என்ன செய்து நம்ம பகுக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். பூமி முதலாவது பகுக்கப்பட்டது. இது வந்து ஆதியாகமம் 10வது அதிகாரத்துல இருக்கு. சேமுடைய சந்ததியெல்லாம் 3 2 யாப்பேத்து, காமுடைய சந்ததி, அந்த சேமுடைய சந்ததியெல்லாம் இருக்கு. அந்த 10வது அதிகாரம் 25வது வசனத்துல இருக்கு. ஏபேருக்கு 2. இது வந்து 10வது அதிகாரம். இப்ப நான் சொல்லப்பட்டதெல்லாம் 10வது அதிகாரத்துல இருக்குது. அந்த ஏபேருக்கு 2 குமாரர்கள்ல ஒருத்தர் பேர் பேலேகுன்னு சொன்னோம்ல, அந்த பேலேகுடைய நாட்களில் பூமி பகுக்கப்பட்டது. அவனுடைய சகோதரன் பேரு யோக்தான் சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது வந்து 10வது அதிகாரம் 25வது வசனம். இந்த பூமி பகுக்கப்பட்டது அவனோட சகோதரர். இது வந்து இதே வசனம் அப்படியே என்ன அங்க இருக்குது. அதுல சேமுடைய சந்ததி எல்லாமே அப்படியே என்ன செய்யுது, 21வது வசனத்துல இருந்து 25வது வசனம் வரைக்கும் ஏபேரை குறித்திருக்கு. அத்தனை யோக்தான் இது எல்லாமே இந்த மூன்று இப்ப நான் பார்க்கிற நோவாவுடைய பிள்ளைகளுடைய சந்ததி எல்லாமே ஃபுல்லாவே ஆதியாகமம் 10வது அதிகாரத்துல அப்படியே இருக்குது. அதனால பூமியில முதலாவது பேலேகு காலத்துலதான் பூமி என்ன செய்து பகுக்கப்பட்டது. அவன் சகோதரர் யோக்தான் பார்த்தோம். இப்ப யோக்தானுடைய குழந்தைகள் அல்மேதா, சாலேப், ஆசர், வேதேத், யோரா, அதோரா, பூசால், திகாய், ஏபால், அபியாவேல், சேபா, ஒப்பிரேம், ஆவிலா, யாபாப் இவர்கள் எல்லாம் பெற்றிருக்கான். இவர்கள் எல்லாரும் யோக்தானின் குமாரர்கள். அடுத்தபடியாக சேம். சேம் வந்து அர்பக்சாத், சாலா, ஏபேர், பேலேகு. அதான் சேம் பார்த்தாலும் சேமுடைய குமாரர்கள் சொல்லி பார்த்தாலும் அதுல சேம், அர்பக்சாத், சாலா, ஏபேர், பேலேகு, செகு. பேலேகர் காலத்துல பூமி பகுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி பார்த்தோம். சாலா, பேலேகு, ரகு, செருகு, நாகோர், தேராகு. இந்த சேமுடைய சந்ததியில சேமுடைய காலத்துலதான் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இந்த சேமுடைய சந்ததி அப்படியே என்ன செய்யுது, ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா வந்திருக்கு. சேமுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறுது. கானான் சபிக்கப்பட்ட சந்ததியா மாறி இருக்கு. சேம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியா மாறி இருக்கு. இந்த சேமுடைய காலத்துலதான் அர்பக்சாத், சாலா, ஏபேர், பேலேகு, ரகு, செருகு, நாகோர் வர்றார். நாகோருடைய மகன் பாரு யாரு? தேராகு. தேராகுடைய மகன் யாரு? ஆபிரகாம் ஐயா ஆபிரகாம். ஆபிரகாம் சொல்லி அவ அப்பா வச்ச பேரு, கர்த்தர் வச்ச பேரு ஆபிரகாம். ஆபிரகாம் குமாரர்கள் தான் ஈசாக்கு, இஸ்மவேல். இவர்களுடைய சந்ததி எந்த சந்ததியில இருந்து வருது? சேமுடைய சந்ததியில தான் வருது. கர்த்தர் ஆசீர்வதித்த சந்ததி சேம் சந்ததி. இந்த சந்ததி வந்து என்னது, 11வது அதிகாரத்துல இருந்து வருது. ஆதியாகமம் 11வது அதிகாரத்துல இந்த இவங்களுடைய இந்த சந்ததிகளுடைய பெயர்களா வருது. ஆபிரகாம், ஆபிரகாமுடைய குமாரன் ஈசாக்கு, இந்த இதெல்லாம் எது வருது, அதுல வருது. அடுத்தல ஆபிரகாமுடைய குமார ஆபிரகாம் வந்து குமார ஈசாக்கு, இஸ்மவேல். இது வந்து ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல நினைச்சது வருது. 12வது அதிகாரம், 13வது அதிகாரங்கள்ல இவங்களுடைய சந்ததிகள் நினைச்சது வருது.
அடுத்தபடியாக ஆபிரகாமுக்கு ஈசாக்கு இஸ்மவேல்ல இவர்களுடைய சந்ததி தான் இஸ்மவேலின். ஏன்னா இந்த சேமுடைய குமார சந்ததியில தான் கர்த்தர் இயேசு கிறிஸ்து பிறந்து வர்றார். நாகோர், தேராகு, ஆபிரகாம், ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்குடைய மகன் யாக்கோபு, யாக்கோபுடைய மகன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சந்ததியில தான் எனது 12 தலைமுறை கோத்திரங்கள் இணைஞ்சது வருது. இது சேமுடைய சந்ததி. இதுல வந்து இஸ்மவேல் இவர்களுடைய சந்ததிகளான இஸ்மவேலின் மூத்த குமாரர்கள். இஸ்மவேல் யாரு? இஸ்மவேல் வந்து ஆபிரகாமுடைய மகன், ஆகார் வேலைக்காரிக்கு பிறந்த மகன் தான் யாரு? இஸ்மவேலுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏன்னா ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொல்லியிருந்தபடி குழந்தை இருக்கிறாரு, குழந்தை பிறக்கல, 25 வருஷம் காத்திருக்கணும். அதில் சொல்லி 10 வருஷத்துல சாராள் என்ன செஞ்சா அப்படின்னா தன்னுடைய வேலைக்காரி என்ன செஞ்சா ஆபிரகாமுக்கு மனைவியா கொடுத்துட்டாரு. அந்த மனைவியாய் மூலமாக பிறந்த குமாரன் தான் இஸ்மவேல். இந்த இது வந்து ஆதியாகமம் 16வது அதிகாரத்துல இருக்குது. இந்த இஸ்மவேலை பத்தி ஆதியாகமம் 16வது அதிகாரத்துல இருக்குது. அடுத்தபடியாக இந்த இஸ்மவேல் சந்ததி மிஸ்மா, தூமா, மாசா, ஆதா, தேமா, எத்தூர், நாபிஸ், கேத்மா என்பவர்கள் இஸ்மவேலின் குமாரர்கள். இது வந்து 29 இருந்து 31வது வசனம் வரை இருக்கு. அங்க வந்து ஆதியாகமம் 16, 17 இருக்குது. அடுத்தல ஆபிரகாமுடைய மறுமனை ஆட்டி. ஆபிரகாமுடைய மறுமனை ஆட்டிக்கு ஆபிரகாம் வந்து இருந்துச்சுன்னா ஒரு மறுமனை ஆட்டி வச்சிருக்கிறான். அந்த மறுமனை ஆட்டினுடைய பிள்ளைகள் தான் யாரு? கேத்துராள். மறுமனை ஆட்டி பேர் தான் கேத்துராள். கேத்துராளுடைய பிள்ளைகள் சிம்ரான், யொக்சான், மேதான், மீதியான், இஸ்பாக், சூவா என்பவர்கள். இவர்கள் அதுல எக்ஸான், அந்த எக்ஸான் கேத்துராளுடைய பிள்ளைகள எக்ஸானுடைய குமாரர்கள் சேபா, தேதான் என்பவர்கள். இந்த இதுல பாருங்க மீதியான், நாலாவது குமார் பேரு மீதியான். இந்த மீதியானின் குமாரர்கள் தான் ஏப்பா, எப்பேர், ஆனோக்கு, அபிதா, எல்நாகா என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் கேத்துராளுடைய பிள்ளைகள். இந்த சந்ததி ஆபிரகாமுடைய மறுமனையாட்டிக்கு கர்த்தர் கொடுத்த பிள்ளைகள் இவர்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக மறுமனையாட்டிகள் பிள்ளைகள் சொல்லி பார்க்கிறோம். இந்த மறுமனையாட்டிகள் பிள்ளைகளுடைய அதிகாரங்கள் ஆதியாகமம் 17வது அதிகாரத்தில் நினைச்சது இருக்கு. ஆதியாகமம் 17வது அதிகாரத்துல மறுமனையாட்டிகளை குறித்து நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஆபிரகாம் என்ன செஞ்சானா, இப்போ கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண குமாரன் ஈசாக்கு என்ன செய்றாரு? பெற்றார். 25 வருடங்கள் காத்திருந்து சாராள் சொன்ன கர்த்தர் சொன்னபடி 27 வயதுல 25 வருடம். அப்போ ஆபிரகாமுக்கு என்ன செய்யுதுன்னா கரெக்டா 100 வயது, சாராளுக்கு 90 வயது. இந்த முதிர் வயதுல குழந்தை பெற்று எடுத்தாங்க. அவங்க பேர் தான் ஈசாக்கு. அந்த ஈசாக்குடைய குமாரர் தான் ஏசா, இஸ்ரவேல் என்பவர்கள். அந்த இஸ்ரவேல் தான் கர்த்தர் என்ன செஞ்சாரு? அந்த இஸ்ரவேலு கர்த்தரோடு போராடி தன்னுடைய சகோதரர் பயந்து என்ன செய்றான், தன்னுடைய தாய் ஊர்ல போய் இருந்திருப்பான். அப்போ அங்க இருக்கும்போது என்ன செஞ்சுட்டான், திரும்ப அவங்க இருந்து அங்கதான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, லாபானுடைய பிள்ளைகளும் நான் 2 பேரு ரெண்டு பேரும் அவங்களோட மறுமண மாட்டிகள் ரெண்டு பேரும் 4 பேரை கர்த்தர் என்ன செஞ்சார், கொடுத்தார். அவர்கள் மூலமா பிறந்த பிள்ளைகள் தான் 12 பேர். அந்த 12 பேர் மூலமாக என்ன செஞ்சா ஈசாக்கு இஸ்ரவேல் வந்து என்ன செய்யறான், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். இப்போ தன்னுடைய சகோதரனை பார்க்க தன்னுடைய சொந்த ஊருக்கு வரணும். அந்த 2 மனைவி 2 மறுமனையாட்டிகள் இவர்கள் மூலமாக பிறந்ததுதான் 12. Reuben, Simeon, Levi, Issachar, Zebulun, Dan, Naphtali, யோசேப்பு, பென்யமீன், நப்தலி, காத், ஆசேர் அப்படின்னு சொல்லி இவர்கள் 12 பேர். இந்த 12 பேர்களை வைத்துட்டு கானான் தேசத்திலிருந்து என்ன செய்றான், தன்னுடைய தாய் மெசொப்பொத்தாமியா ஊர்ல இருந்து தன்னுடைய அப்பா ஊருக்கு போகும் போற வழியில ஏசாக்கு என்ன செய்றான், பயப்படுறான். பயந்து அவன் கர்த்தரோடு என்ன செய்றான், அவன் வந்து தனித்திருந்து ஜெபம் பண்றான். அந்த நேரம் தான் கர்த்தர் அவனை தனித்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் எனக்கு அவனை உறுதியா பிடிச்சிட்டான், நீர் என்னை ஆசீர்வதிக்காம நாங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் சொல்லியிருப்பான். கேத்துராள் வந்து ஆதியாகமம் 25, நான் தப்பா சொல்லிட்டேன், ஆதியாகமம் 25வது அதிகாரத்துல இருக்கு கேத்துராளை பத்தி. அப்போ கர்த்தர் ஆசீர்வதிக்காம நான் போக மாட்டேன்னு சொல்லி கர்த்தரோடு என்ன செய்றான், போராடி என்ன செய்றான், மேற்கொண்டான். அப்படி போராடி மேற்கொண்டதுனாலதான் கர்த்தர் என்ன செய்றான், தொடத்த நரம்பு தொட்டாருன்னு சொல்லி நம்ம பாக்குறோம். அந்த நேரம் தான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, நீ என்னோட போராடி மேற்கொண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாரு, அவனுக்கு உன்னோட பேரினி யாக்கோபு இஸ்மவேல் யாக்கோபு என்னப்படாமல் இஸ்ரவேல் என்னப்படும் அப்படின்னு சொல்றார். என்னோட போராடி மேற்கொண்டு வந்து ஆதியாகமம் 32வது அதிகாரம் 28வது வசனத்துல இருக்குது. இப்படி அவன் போராடி மேற்கொண்டதுனால கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவனுக்கு வந்து இஸ்ரவேலுக்கு யாக்கோபு என்று சொல்லி இந்த யாக்கோபை இஸ்ரவேலுன்னு சொல்லி பேர் வச்சாருன்னு பாக்குறோம். அது அந்த பேராட்டன்னு வந்திருக்கு, ஏசா இஸ்ரவேல். அதனால யாக்கோபு இஸ்ரவேல்னாலும் ஒண்ணு. திரு ஆசீர்வதிச்ச பேரு இஸ்ரவேலுங்கனால அதில் வந்திருக்கு. இப்போ அந்த ஏசாக்குடைய பிள்ளைகள் 2 பேர் பார்த்தோம்ல, ஏசா இஸ்ரவேல், இஸ்ரவேல் என்ற யாக்கோபு. அந்த ஏசாவோட குமாரர்கள் யாரு அப்படின்னா எலிபாஸ், ரகுவேல், எய்ஸ், யாலா, கோராகு என்பவர்கள். அவனுடைய அந்த எலிபாசுடைய குமாரர்கள் தேமான், ஓமார், செப்பி, கத்தாம், கேனா, திம்னா, அமலேக் என்பவர்கள். ரகுவேல் ரகுவேலுடைய குமாரர்கள் யாரு அப்படின்னா ஏசாவுடைய குமார் எலிபாசுடைய குமாரர்களை பார்த்தோம். இப்ப ரகுவேலுடைய குமாரர்கள் நாகா, சேரா, சம்மா, மீசா என்பவர்கள். அடுத்தபடியாக சேயர், சேயருடைய குமாரர்கள் லோத்தான், சோபால், கிபியான், ஆனா, தீசோன், எத்சேர், தீசான் என்பவர்கள். அடுத்தல அதுல வந்து லோத்தான் ஒரு ஆள முதல் சேயனுடைய குமாரர் லோத்தான், லோத்தானுடைய குமாரர்கள் ஓரி, ஓமா என்பவர்கள். அடுத்தல அந்த லோத்தானின் சகோதரி பேர் வந்து திம்னாள், லோத்தானுடைய சகோதரி பேரு திம்னாள். அடுத்தல சோபாலின் குமாரர்கள் அல்வான், மானகாத், ஏபல், செப்பி, ஓனா என்பவர்கள்.
அல்ல சிபியோனின் குமாரர்கள் ஐயா, ஆனாகு என்பவர்கள். இந்த ஆனாகு குமாரின் ஒருவன் பேர் தான் திஷோன் என்பவனாம். திஷோனின் குமாரர்கள் அம்ராம், எஸ்பான், இத்தான், சேசான் என்பவர்களாம். இல்லை எர்சேரின் குமாரர்கள் பில்கான், யகுவான், யாக்கான் என்பவர்களாம். திசானின் குமாரர்கள் ஊஸ், அரான் என்பவர்களாம். இந்த இஸ்ரவேல் புத்திரர்களை ஒரு ராஜா என்ன செஞ்சாரு? அரசாட்சிக்கு வந்தார். நியாயாதிபதிகள் அரசாட்சி செய்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு உலகத்தாரை போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ராஜா வந்து இஸ்ரேல் தேசத்தை ஆளுவதற்கு முன்பாக ஏதோம் தேசத்துல ராஜாக்கள் அரசாண்டாங்க. அந்த ஏதோம் தேசத்துல அரசாண்ட ராஜாக்கள்னா அரசாண்ட ராஜாக்கள் பேயர் குமாரி பேலா தான் முதலாவது வந்தான். அந்த பேலானுடைய பேர்ல பட்டணம் வழங்கப்பட்டுச்சு. பேலா மரித்த பெண் போஸ்ரா பாரா. அடுத்துல அவன் பேர்ல யோபாப் பாரா. யோபாப் மரித்த பெண் ஊஷாம் வாரான். ஊஷா மரித்த பெண் ஆதாத் வாரான். ஆதாத் மரித்த பெண் மீதியானர்கள் தேசத்தை மீதியானர்கள் என்ன செய்றாங்க? வராங்க. மீதியானர் மீறி எடுத்தாங்களா? அதை நாளை பார்ப்போம். கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பார்.